வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஆதாம் ஏவாள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆதாம் ஏவாள் என்பவர்கள் கிமு 6000 வருடத்திற்கு முன்பு வாழ்ந்தவர்களாக தெரிவிக்கிறார்கள். மீன்கள், விலங்குகள், பூச்சிகள், வண்டுகள் என்று இறைவன் ஒவ்வொரு உயிர்களாக படைக்கிறார். பின்பு ஒரு மண் எடுத்து அதில் உருவம் செய்து அதில் மனிதன் உருவத்தை படைக்கிறார் இறைவன். அவர்தான் ஆதாம். பின்னர் அவருக்கு துணையாக பெண் உருவை படைத்து அதுக்கும் உயிர் கொடுக்கிறார் இறைவன். அவர்கள்தான் ஏவாள். இவர்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இறைவன் அருளால் படைக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் நன்றாக இருக்கிறது. அங்கு அந்த உலகத்தில் அவர்கள் அங்கு மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு துக்கமோ கோபமோ வெறுப்போ எதுவுமே இல்லை. மிகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் எதையும் சிந்திக்காமலும் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அமைதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இறைவன் செல்லும் பொழுது இங்கு உள்ள இந்த மரத்தில் மட்டும் பழம் எடுத்து உண்ண வேண்டாம் என்று இறைவன் கூறுகிறார். அதை மதிக்காத ஆதாம் ஏவாள் இருவரும் அந்த மரத்து கனியை உண்ண வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறது. இதை மதிக்காத ஏவாள் முதலில் அந்த கனியை எப்படிதான் இருக்கிறது என்பதை புசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அதன்படி அந்த ஏவாள் அந்த கனியை எடுத்து உண்டும் விடுகிறாள். அது மிகுந்த சுவையோடு இருக்கிறது. அதை கண்டு ரசித்து புசித்து தன் கணவருக்கும் கொடுக்கிறாள். அவரும் அதை உண்கிறார். அதை உண்ட பிறகு அவர்களுக்கு இருந்த ஒரு சக்தி குறைகிறது. உடனே அவர்கள் மனிதராக ஆகிறார்கள். தூய்மையான ஆத்மா ஆனது அவர்களை விட்டு விலகிவிடுகிறது. அவர்களுக்குள் பொறாமையும் ஆத்திரம் கோபம் என அனைத்தும் வர தொடங்கிவிட்டது. கனியை உண்டதை பற்றி இறைவனுக்கு தெரிய வருகிறது. இறைவன் அங்கிருந்து இவர்களை அனுப்பிவிடுகிறார். போய் உழைத்து உண்ணும்படி அனுப்பி வைக்கிறார். அங்கு அவர்கள் உழைக்கிறார்கள். அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறக்கின்றன. 3 பிள்ளைகளும் நன்றாக வளர்கிறார்கள். அதில் ஒரு குழந்தை மற்றொரு குழந்தையை கோபத்தால் அடித்து கொன்றுவிடுகிறான். ஒரு குழந்தை இறைவன் பக்தி மீது கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறக்கிறது. ஏபிள், சேத், கே. இதில் கே என்பவர் ஏபிளை கொன்று விடுகிறார்.
அவன் தீய பழக்கத்திற்கு அடிமையாகிறான். சேத் என்பவர் 8 தலைமுறைக்கு பிறகு நோவா என்பவர் அந்த தலைமுறையில் உண்டாகிறார். அவளை ஒரு கப்பல் கட்டும்படி இறைவன் கூறுகிறார். அதன்படி அவர் ஒரு கப்பல் கட்டுகிறார். அந்த கப்பல் 3 அடுக்குகள் இருக்க வேண்டும் என்றும் 30 அடி நீளமும் 30 அடி அகலமும் 30 அடி உயரமும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார் இறைவன். ஏனென்றால் உலகம் அழியப் போகிறது, தண்ணீரால் உலகம் அழியப் போகிறது என்று தெரிவிக்கிறார். அதன்படி 3 அடுக்குகளில் கப்பல் கட்டப்படுகிறது. அந்த கப்பலில் எல்லா உயிர்களிலும் ஆண் பெண் என்று இரு பாலினத்தையும் கொண்டு வந்து அங்கு வைக்க வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுகிறார். அதன்படியே அவரும் எல்லா உயிரும் பறவைகள், விலங்குகள் என்றும் அனைத்து உயிர்களையும் கொண்டு வருகிறார். மழை அதிகமாக வரும், அனைத்தும் மூழ்கிவிடும் என்று கூறுகிறார் இறைவன். உயரமான மலைகளும் அழிக்கப்படும் என்றும் தெரிவிக்கிறார். 40 நாட்களுக்கு தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. விடா மழையினால் பெருத்த தண்ணீரும் வெள்ளமும் வருகிறது. அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி போய்விடுகின்றன. உயரமான மலைகளும் மூழ்கிவிடுகின்றன. அனைத்து பொருட்களும் மூழ்கிவிட்டன. உலகமே அழிந்துவிட்டது. 40 நாட்களுக்கு தேவையான உணவு பண்டத்தையும் அதனுள் எடுத்து வைக்கும்படி ஆண்டவன் கட்டளையிடுகிறார். ஒரு பெரிய கப்பல் செய்து அதில் அனைத்து உயிர்களையும் வைத்து அதில் 40 நாளைக்கு உண்ணும்படி உணவையும் வைத்து கொள்ளும்படி தெரிவிக்கிறார் இறைவன். அதன்படியே செய்கிறார். உலகமும் அழிந்தது, அனைத்து உயிர்களும் இறந்துவிட்டது. அந்த கப்பலில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் உயிருடன் இருக்கிறார்கள். அந்த கப்பலில் இருந்து புறா மூலமாக தூது அனுப்புகிறார். நோவா ஒரு புறாவை அனுப்பிவிடுகிறார். அந்த புறா வெளியே செல்கிறது. வெளியே சென்று மரங்கள் எங்காவது இருக்கின்றதா, பூமி தெரிகிறதா என்று பார்க்கிறார்கள். அந்த கப்பலிலிருந்து வெளியே கண்டால் வெறும் நீர் மட்டுமே இருக்கிறது. அந்த புறா வெகு தூரம் சென்று ஒரு மரத்திலிருந்து இலையை கொண்டு வருகிறது. பிறகு அந்த இடத்தை கண்டுபிடித்து அனைவரும் அங்கு செல்கிறார்கள். 150 நாட்கள் வரை அங்கு தண்ணீர் என்பது வற்றாமலே இருந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு காற்றால் தண்ணீர் வற்றப்படுகிறது. அதன் பிறகு ஒரு புதிய உலகமே உருவாக்கப்படுகிறது.
40 நாட்கள் ஜல பிரளயத்துக்கு பிறகு 150 நாட்கள் வரை தண்ணீர் இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். நோவா என்பவர் ஜலப்பிரளயத்துக்கு பிறகு 95 வருடம் வாழ்ந்தார் என்றும் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நோவா திராட்சை பழத்தையும் பயிரிட்டார். அதன் பிறகு அனைத்து உணவுகளும் அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பித்தது. புதிய உலகம் தோற்றுவிக்கப்பட்டது என்று தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் ஆதாம் ஏவாள் எப்படி உருவாகினார்கள் அப்படின்றதும் அவர்களுடைய வம்சம் எப்படி வந்தது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.